அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது நம்மளுடைய குலதெய்வத்தை நம்ம எப்படி வணங்குவதுங்கிறத பத்தி. நமக்கு ஒரு துன்பம் என்றால் நம் தாய் நம்மை காப்பது போல காப்பது நமது குலதெய்வம் ஆகும். நமது முன்னோர்கள் காலம் காலமாக வழிபடுவதால் அவர்கள் ஆசி அந்த கர்ப்ப கிரகத்தில் உறைந்திருக்கும். நீங்கள் வழிபடும் போது உங்கள் கண்கள் வழியாக அதை கிரகித்துக் கொள்ளும். லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் சுபர் இருப்பவர்களுக்கு குலதெய்வம் ஆசை முழுமையாக இருக்கும். சித்திரை மாதம் முதல் தேதி தமிழ் புத்தாண்டு அன்று தை மாதம் உத்திரையானம் புண்ணிய காலம் தொடங்கும் போது கோவிலுக்கு சென்று பதினாறு விதமான அபிஷேக பொருட்களால் அபிஷேகம் செய்து சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபட வேண்டும். புதிய ஆடைகளை அணிவித்து நெய் தீபம் இருபத்தி ஏழு ஏற்றி வழிபட்டு கோவிலுக்கு வந்தோருக்கு சர்க்கரை பொங்கலை பிரசாதமாக கொடுத்து விட்டும் வரலாம். அங்கே நம் வீட்டு பெண்கள் மூலம் கைப்பட பொங்கல் வைக்க வேண்டும். இதனால் குலதெய்வம் ஆசையால் குடும்பம் தலைத்து நிற்கும். இதன் மூலமாக குலதெய்வத்திற்கு மிகுந்த சந்தோஷம் ஏற்படும். குறைந்தது வருஷத்துக்கு மூன்று முறையாவது நாம் நமது குலதெய்வ கோயிலுக்கு சென்று வர வேண்டும். குலதெய்வம் எது என்று தெரியாதவர்களுக்கு இனி வரும் பதிவுகளில் அதற்கான விளக்கம் அளிக்கப்படும். மிக்க நன்றி.